வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல நேத்து எபிசோட பத்தி ரொம்ப ஷார்ட்டா முடிஞ்ச அளவு பார்ப்போம். ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நாடக காதல், அதாவது நாடக நடிகர் கலையரசன் கூட வந்து பேர் பண்றது பார்த்தீங்கன்னா ஆதிரை. ஆதிரை கிட்ட வந்து அப்படி ஒரு பவர் பல்பை பார்க்க முடியுது. காதல் அப்படின்னு சொல்லிட்டா போதும், யாரா வேணா இரு, வெளியே ஒரு காதலன் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா உள்ள வந்தவுடனே காதல் வந்துருச்சு எஃப்ஜேவை பார்த்ததும். அந்த காதல்லையும் பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் அதிகமானதுனால கேம்ல கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, ரொம்ப வீக் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அழுவ, அவர் மருத்துவ முத்தம் கொடுக்க, ஸோ இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்குல்ல. இப்ப ஃபர்ஸ்ட் கலையரசன் நல்லா தான் பண்ணாரு, ரொம்ப மோசம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆனா கலையரசனுடைய பர்ஃபார்மன்ஸை விட ஆதிரையுடைய ரியாக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படி இருந்தது, அவ்வளோ ஒரிஜினலா இருந்தது. அவ்வளோ காத்துட்டு இருக்காங்க போல இருக்குது காதல் கண்டென்ட்டுக்காக. இது வந்து நடிப்புக்குள்ள நடிப்பானுவாங்களே அந்த மாதிரி நடிப்பு இது. இப்ப இன்னொரு நடிப்பை பார்க்கணும் அப்படின்னா அடுத்து காதல் எபிசோட் தான். எல்லா எபிசோட்லயுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்ஷன் வந்துடும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை எஃப்ஜே, இன்னொன்று வந்து துஷார் அரோரா. அரோராக்கு அது மட்டும்தான் இல்லை, இன்னொரு ரெண்டு இருக்குன்னு வச்சுங்களேன், அது வந்து சப்ஸ்டியூட், அது வேற. ஸோ இங்க வந்து கிச்சன் ஏரியால வந்து முதல் முறையா பாக்குறோம் இப்பதான் எபிசோட்ல பவரை வச்சிருக்கிறாங்கல்ல லக்ஸரி வீட்டுல ஆதிரை இருக்காங்கல்ல, வந்து டாஸ்க் கொடுக்குறாங்க கிச்சன்ல சமைக்கிறவங்களுக்கு. கனியக்கா வந்து லைட்டா டான்ஸ் ஆடிட்டே மூவ்மெண்ட் போட்டுட்டே நீங்க வேலையை பாருங்க. அப்புறம் இவர் சமைச்சிட்டு இருக்காரு எஃப்ஜே, அவர்கிட்ட வந்து டாஸ்க் சொல்றாங்க, நீ வந்து தோப்பு கரணம் போடணும் அப்படின்லாம் சொல்றாங்க. அவரு தோப்பு கரணம் போடுறாரு. இதெல்லாம் பார்வதி வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இப்ப அடுத்து இவர் தோசை செய்யற அப்படின்னு சொல்லிட்டு போக, அங்க போயிட்டு என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிற, ஏற்கனவே பார்த்தோம்ல அந்த எபிசோட, என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிற, இப்படிதான் முதல்ல பேசுனியா, நம்ம லவ் பண்ணாமே இருந்திருக்கலாம், முதல்ல மாதிரியே இருந்திருக்கலாம் அப்படின்லாம் பண்ணாங்கல்ல. இப்ப திரும்ப அதே போல ஒரு அட்டென்ஷன் என்கிட்ட தான்டா இருக்கணும் ஃபோக்கஸ், நீ என்னடா அங்க பாத்துட்டு இருக்க, தோசையை பார்த்துட்டு இருக்கிற இடியட் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் கையை பிடிச்சி இழுக்க அவர் கடுப்பாயிட்டு கிளம்பிட்டா. அப்படி மாதிரி சமைக்கும் போது கையை பிடிச்சி இழுத்தா எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்றாரு. எல்லாத்துக்கும் மேல அவர் ஒரு வார்த்தையை ஒண்ணு சொன்னாரு, நீங்க தின்னுட்டு உட்காந்துருக்கீங்களா, நாங்க சாப்பிட வேணாவா அப்படின்லாம் சொல்லிட்டு அப்படி இப்படியெல்லாம் பேசுவியாடா நீ அப்படின்லாம் பயங்கரமா ஷாக்லாம் கொடுக்குறாங்க. எப்படி பேசுவான்னே தெரியாம காதல்ல விழுந்தா, இல்ல காதல் கண்டென்ட் பண்றேன்னு போனா இப்படிதான் ஆதிரை அப்படின்னு தான் சொல்லணும். இதுல பொங்குறாங்க, கோவம் வேற படுறாங்க. அவரு டாஸ்க் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. உடனே வந்து இவங்க பொதுவா கேக்குறாங்க, ரூல் இருக்குல்ல, நாங்க சொன்னா நீங்க சைன் ரூல் இருக்குல்ல அப்படின்னும் போது பார்வதி வந்து அங்க கட் பண்ணி விட்டாங்க. ஏமா இங்க மத்தவங்க எல்லாம் டாஸ்க் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, பண்ணாம இருக்கிறவன் அவன் தான், அது உங்க பிரச்சனை, நீங்க தனியா போய் பாருங்க அப்படிங்கிற மாதிரி முடிச்சு விட்டாங்க. ஏன்னா ஜென்ரலா எடுத்துட்டு வராங்களாம். அப்படி ஆதிரை கோவப்பட்டதும் பாத்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷமாயிட்டேன். அப்பாடா உடங்கடா அந்த தர்பூசணிய, தர்பூசணி இல்ல பூசணிக்கா இல்ல பூசணியா உடைச்ச அந்த காதல் கண்டென்ட்டுக்கு ஒரு எண்டு கார்டை போடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமானா எப்படி போடுவாங்க. அடுத்து திரும்ப இவங்க அங்க போறாங்க, திரும்ப அதே கேள்வி அதே பதில். அவர் வந்து எனக்கு சாப்பிட அந்த சமைக்கும் போது யாராவது கையை பிடிச்சி இழுத்தா எனக்கு பிடிக்காது அப்படின்லாம் அவர் சொல்றாரு. அதாவது ஆட்கள் இருக்கும் போது, ஆள் இல்லாத போது கேமரா இருந்தாலும் பரவாயில்ல, என்ன வேணா பண்ணுவாரு அவரு.
இவரு அதுவும் பர்டிகுலரா கேப்டனும் அரோராவும் இருக்கும்போது தானே அந்த மருத்துவ முத்தெல்லாம் கொடுத்தாரு. அப்பெல்லாம் பிரச்சனை இல்லை, அவருக்கு அப்பப்ப தோணும் ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி பண்ணாதம்மா அப்படின்னு சொல்லி சொல்ல இவங்க சாரி கேட்குறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சமாதானமா வராங்க. ஐயோ மறுபடியும் தொடருமா இது அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கா பாக்குறோம். இப்போ அடுத்து கேட்டாங்க பாருங்க, நான் சாரி கேட்டேன் நீ சாரி கேட்கல அப்படின்னாங்க பாருங்க. அதாவது வல்லவன் படமா என்ன படம் தெரியுது, சிம்பு படத்துல வந்து இந்த மாதிரி தானே பண்ணுவாங்க ஒருத்தங்க, லவ் டார்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கனாடா ஆதிரை சிக்கல, ஆதிரை கிட்ட தான் இந்த எஃப்ஜே சிக்கிருக்கிறான் அப்படின்னு தான் பார்க்க தோணுது. சைக்கோ காதலி கிட்ட ஒரு சிக்கின ஒரு பையன் மாதிரி தான் எஃப்ஜேவை பார்க்கும்போது அந்த நிமிஷம் மட்டும், மற்ற இடத்துல எல்லாம் அவர் வந்து மார்க் பண்றாருல, அங்கெல்லாம் இல்லை, அங்க மட்டும் கொஞ்சம் பரிதாபமா தான் இருந்துச்சு, பாவண்டா இப்பயே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சமாதானம் ஆயிட்டாங்க. அடுத்து அது தொடரும்ல. அடுத்து பாத்தீங்கன்னா பார்வதி எதுக்கு இவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதான் அவங்க பிரிச்சிருக்கிறாங்களே லக்ஸரில இருந்து இங்க உள்ள போயிட்டு இவன் ஃபீல் பண்றேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறான். அவன் பக்கத்துல தான் அந்த நியூட்ரலா எடுத்து மறைச்சு வச்சாங்கல்ல அந்த அன்னலட்சுமி, நம்ம சால்ட் அக்கா இருக்கிறாங்கல்ல கனி அக்கா, அவங்க தானே எடுத்து மறைச்சு வச்சாங்க. அதை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏ வெற்றி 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 அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷமாயிட்டாங்க. இங்க இருக்குன்னு வெடிக்க போதுரா பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். பக்கத்துல வந்து எஃப்ஜே இருந்ததுனால எஃப்ஜே தான் அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க சொல்ல, எஃப்ஜே வந்து அம்மா மேல சத்தியமா நான் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதும் அதை அப்படியே விட்டாங்க. கனி அக்கால எப்படி கண்டுபிடிச்சான், எல்லாத்தையும் ஃபுல்லா கவர் அப் பண்ணி தானே வச்சிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபீலிங் வேற. எடுத்து ஒளிச்சு வச்சது இல்லாம அதை கண்டுபிடிச்சிட்டாங்களா. கண்டுபிடிச்சதுக்கு எப்படின்னா அது பஞ்சாயத்து ஆகும், இப்ப ஆகல இனி ஆகும்க்கா, அப்ப என்ன டாஸ்க் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம் அப்படின்னு தான் தோணுச்சு. ஸோ அடுத்து கட் பண்ணா வந்து இது பெருசா ஆகல. அடுத்து டாஸ்க்கு போறாங்க. டாஸ்க்ல வந்து கடைசியா அவுட் ஆனது வந்து நம்ம ரம்யா லக்ஸரி வீட்டுல. அதாவது பொத்து பொத்துன்னு மயக்கம் போட்டு விழுறாங்க. எப்படி இங்க மட்டும் இவ்வளவு டஃப் கொடுக்குறாங்க, அது எல்லாமே அட்டென்ஷனுக்காக பண்ணதான் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கலையரசன் இவங்க எல்லாம் பேசுறாங்க. இது ஒண்ணு கத்து வச்சிருக்கிறாங்க, விஜேவா இருந்ததுனாலயா என்னன்னு தெரியல. இங்க ஒரு ஒரு சம்பவம் நடந்தா அதுக்கப்புறம் வந்து இந்த கிரிக்கெட் அது பிரேக்ல வந்து ரெண்டு பேர் பேசிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரை பத்தி கமெண்ட் சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கிறாங்க பார்வதி. ஸோ அந்த மாதிரி தான் இதெல்லாம் நடிப்பு அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அட்டென்ஷன் சீக்கிங்காக பண்றாங்களான்னா பண்றாங்க தான். இந்த மாதிரி மயக்கம் போட்டு விழுகிறவங்கள நானும் பார்த்துருக்கிறேன். ஆனா அவங்களுடைய ஸ்டாமினா கொஞ்சம் வீக்கா இருக்கும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா பயங்கரமா டஃப் கொடுக்குறாங்க போட்டியில. ஆச்சரியமா இருக்கு. அப்ப எல்லாமே அட்டென்ஷனுக்காக பண்ணதா ரம்யா ஜோ என்ன ஜோ அப்படின்னு தான் சொல்லணும். பட் இங்கெல்லாம் நடிக்க முடியாதுன்னு வச்சுங்களேன். நடிக்கணும்னு ட்ரை பண்ணியிருந்தா அவங்க தான் பாவம். இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா ஒன்லி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கவங்க தான் மிச்சம் இருக்கிறாங்க.
அப்ப டெஃபினட்டா அந்த கிராண்ட் டின்னர் ஒண்ணு சொல்லியிருந்தார்ல, அது இவங்களுக்கு இருக்கு. இதுல யார் ஜெயிக்க போறாங்க அப்படின்னும் போது இந்த வீட்டுக்குள்ள இருக்கவங்க மட்டும் தான் டிஃபெண்ட் பண்ணணும், ஆல்ரெடி தோத்து வெளியேறினவங்க ஒரு 6 பேர் வாங்க அப்படின்னு சொல்ல, இப்ப அவங்களுக்குள்ள பேசி முடிவு பண்ணும்போது யாரு ஜெயிக்கலாம் அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி விளையாடலாம், டிஃபெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலியக்கா சொல்ல, பிரவீன் ராஜ் ஆச்சரியமா அவர் வந்து அப்படியெல்லாம் பண்ண வேணாங்க, நம்மெல்லாம் ஒரே டீம்ல அப்படிங்கிறதுனால, ஒரே கேங்ல அப்படிங்கிறதுனால அவர் சொல்றாரு, நம்ம பொதுவா டிஃபெண்ட் பண்ணுவோம், ஜெயிக்கிறவன் ஜெயிச்சுட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்றாரு. சரி ஓகே, இது நல்லா இருக்கே, எந்த பழியும் இல்லாம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவங்க இறங்குறாங்க. இப்ப அதுல பாத்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் ஆயிட்டு 3 பேர் கடைசியா இருக்கிறாங்க. சபரி, கமருதீன், துஷார், இந்த 3 பேர் இருக்கிறாங்க. இப்ப வந்து டீல் போடுறாங்க, துஷார் கமருதீன், நீ எந்த எடு நான் உந்த எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, டே நீங்க மாத்தி மாத்தி எடுத்தா அப்ப எந்த யாரா எடுக்கிறது, எந்த யாரும் எடுக்க மாட்டாங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு சபரி, அதாயா கேமு, அதான் கேமு. இவர் வந்து நான்லாம் வந்து அண்ணன் மட்டும் நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்க, நான் அண்ணன் இல்லடா, அன்னைடா, அண்ணனுக்கும் மேலடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு அந்த டீமுக்காக. ஆனா இவங்க இப்படி எப்படா இவன் தோப்பா மாட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வெயிட் பண்ணிருக்காங்க இன்னொரு சைடு. இங்க வந்து பிக் பாஸ் வந்து ஒரு ட்விஸ்ட் ஒண்ணு கொடுத்தாரு. இங்க வந்து நீங்களா, அதாவது பிக் பாஸ் வீட்ல இருந்து ஒருத்தவங்க, அங்க லக்ஸரி வீட்ல இருந்து ஒருத்தவங்க, இப்ப இங்கிருந்து ஒருத்தர் அங்கிருந்து ஒருத்தர், ரெண்டு ரெண்டு பேரை இந்த 3 பேர் போட்டியில் இருக்காங்கல்ல, அவங்க வந்து செலக்ட் பண்ணணும், டிஃபெண்ட் பண்ண அப்படின்னு சொல்றாரு. சட்டன்னு சபரி பாத்தீங்கன்னா இங்க இருந்து விக்கல் விக்ரம், அங்கிருந்து பார்வதி அப்படின்ட்டாரு. பார்வதியா, பார்வதி எப்ப சபரி தோப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து அவங்கள தான் டார்கெட் பண்ணி தூக்குனாரு ஆரம்பத்திலேயே, முதல்லயே. ஸோ அதனால அவங்க செம்ம கட்டுப்புல இருக்கிறாங்க. இவர் பாத்தீங்கன்னா அவங்கள சூஸ் பண்ண, அதே போல மற்ற 2 பேரும் பார்த்தீங்கன்னா 2 பேரும் சூஸ் பண்றாங்க. இப்போ வந்தவங்க எல்லாம் வந்து இவங்களை தடுக்கிறதுக்காக என்னவோ இவங்க வந்து வா முடிஞ்சா புடிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்ட மாதிரி நினைச்சுக்கிட்டு இவங்கெல்லாம் அங்க போக, இப்ப பிக் பாஸ் வந்து வா அது கேம் இல்லப்பா, இங்க கேம் வந்து உங்க 2 பேரை வந்து யார் சூஸ் பண்ணாங்களோ, எந்த 2 பேரை யார் சூஸ் பண்ணாங்களோ அவங்க ஜெயிக்கிறதுக்காக நீங்க விளையாடணும் அப்படின்னு சொல்ல, பிக் பாஸ் என்ன வேணா சொல்லிட்டு போங்க பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி நேரா போயிட்டு செம்மையா என்ஜாய் பண்ண இடங்க அது. பார்வதி நேரா சபரி கிட்ட போயிட்டு, டேய் என்ன வந்து டார்கெட் பண்ணி தூக்குனல்ல, நின்ன தோக்கடிக்கிறேன்டா, நீ எப்படி ஜெயிக்கிறேன்னு பாக்குறேன்டா. ஏம்மா அவனை கூப்பிட்டது அவனை ஜெயிக்க வைக்கிறதுக்காகமா, நீ நான் போயிட்டு நீ எப்படி ஜெயிக்கிற பாக்குறேன்டா, அவனை டார்கெட் பண்றேன்டா அப்படின்னு. இது செம்ம காமெடியா இருந்தது அந்த இடத்துல. எதுக்கு கூப்பிட்டா, இந்த சொந்த செலவுல சூனி வைக்கிறதுவாங்கல்ல அந்த மாதிரி ஆயிடுச்சு அதுல. ஸோ அதுல பாத்தீங்கன்னா போயிட்டு சபரிதை வந்து இவர் தான் எடுக்கிறாரு, துஷார் எடுத்து கீழே விழுறாரு, மண்டையில அடிபட்டுது. எப்படி விழுந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதுதான் அவங்க நோக்கமும் கூட என்ன வச்சுக்கலாம், அவங்க போட்ட டீலிங் அதுதானே. அடுத்த ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா அதான் இந்த ரவுண்ட்ல சபரி அவுட் ஆயிடணும், அடுத்த ரவுண்ட்ல துஷார் கமருதீன் இவர் 2 பேர் போகணும் அப்படிங்கிறது தான். அது நடந்துருச்சு. சபரி வெளியே வர எல்லாரும் வந்து வெல் பிளேட் அப்படின்னு பிக் பாஸ் சொல்றாரு. சபரியும் சந்தோஷமா வராரு, கரெக்டா விளையாட்டம் அப்படின்னு எல்லாரும் வந்து அதுக்காக கை தட்டுறாங்க. இந்த பக்கம் ஒருத்தர் எகிரி குதிச்சுட்டு இருக்காங்க. யாரான்னா பார்வதி. என்னம்மா அப்படின்னா, ஏ சபரி தோத்துட்டான், சபரி தோத்துட்டான், மத்தவங்க எல்லாம் வெல் பிளேட் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டினா இவங்க வந்து சபரி தோத்துட்டானா, அது ஒரு ஜாலியா. இதை வேற எல்லா இடத்துலயும் சொல்றாங்க. நான் ஆரம்பத்துலயே சொன்னல, என்னை டார்கெட் பண்ணி தூக்குனால, அவன் டார்கெட் பண்ணி தூக்குனால தவளை தன் வாயால் கெடுன்றாங்க. அந்த தவளையே நீதான்க்கா அப்படின்னு தான் பார்வதியக்காக சொல்லணும். முதல்ல நிறைய தவளைகள் இருக்கு, ஆனா அதுல ரொம்ப முக்கியமான தவளையா நீயும் இருக்கியக்கா அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப பாத்தீங்கன்னா கமருதீன் அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல போட்டி. இப்ப கமருதீன் வந்து ஜெயிச்சிடறாரு. துஷார் ஜெயிச்சிருந்தா பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிருப்பாங்க. கமருதீன் ஜெயிச்சதுனால பாரு அவங்களுக்குள்ள எப்படி எல்லாம் இருக்காங்க பாருங்க, சும்மா ஒப்புக்காக அதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன், பார்வதி, வினோத், வினோத் கமருதீன் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட் அங்க இருக்கு. பார்வதி கமருதீன் ஃப்ரெண்ட்ஷிப்க்கும் கொஞ்சம் மேல ஒரு பாண்ட் அங்க இருக்கு. அதனால இப்ப அந்த 3 பேரும் சேர்ந்துட்டு இவங்களை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அது உண்மையா அப்படின்னா உண்மைதான். அவங்க அதனால தானே நம்ம முதல்ல சொன்னோம்ல, அந்த கேப்டன்சி டாஸ்க்ல 3 பேர் ஆதிரை, பிரவீன்ராஜ், துஷார் நிற்கும் போது அங்க லக்ஸரி வீட்டுல இருந்தவங்க எல்லாம் சூஸ் பண்ணாங்கல்ல துஷாரு. அதே போலதான் துஷார் அங்க இருக்கும்போது துஷார் வந்து அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு வல்னரபிள் கிடையாது. அதனால வந்து துஷாரை வந்து செலக்ட் பண்றதுதான் ரெடியா இருப்பாங்க. துஷார் ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. கமருதீன் ஜெயிச்சிட்டாரு. இதுல ஒண்ணு கவனிச்சது, எல்லாரும் வந்து நிக்கிறாங்க கமருதீன் ஜெயிச்சதும். கமருதீன் பக்கத்துல வந்து, அதாவது தோத்துட்டு தூரமா இருக்கிறாரு துஷார். துஷார் பக்கத்துல தானே அரோரா இருப்பாங்க எப்பவுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அரோரா வந்து கமருதீன் பக்கத்துல இருக்கிறாங்க. என்ன அரோரா இது? அப்ப எல்லாமே பொய்யா? கமருதீன் அந்த துஷார் பக்கத்துல உட்காந்துட்டு கமருதீனை பத்தி எல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்களே, இப்ப இங்க வந்து நிக்கிறீங்களே, அப்ப லவ் துஷாரு அவுட்டா? ஃபோக்கஸ் எங்க இருக்கோ அங்க இருக்கணும். எது ஃபோக்கஸ் தரும்னு நினைக்கிறீங்களோ அதை பண்ணும். அதான் இல்ல, அதான் கண்டென்ட் இல்ல. பாவம் அந்த புள்ள அப்படின்னு தான் சொல்லணும். பச்சை புள்ள நைட்ல கூப்பிட்டு பாத்ரூம் ஏரியால சீக்ரெட் அப்படின்னு சொல்லி பேசி இவங்க பண்ண டார்ச்சர்ல இப்ப வந்து பிக் பாஸ் வீட்டுக்கு வந்து சந்தோஷமாயிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு டின்னர் கிடைக்க போகுது, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல சாப்பாடு, அது ஒரு சந்தோஷம். இந்த பக்கம் கமருதீன் ஜெயிச்சது நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கினதை விட 5 பேர் பாத்தீங்கன்னா லக்ஸரி வீட்டுல இருக்கிறவங்க நாமினேஷன்ல வர போறாங்க. இப்ப அங்க 2 பாஸ் தான், யூஸ்வலா 3 கொடுப்பாங்க, இப்ப ஒன்னை கட் பண்ணிட்டாங்க, இப்ப 2 தான் அங்க. இப்ப 7 பேர்ல பாத்தீங்கன்னா 5 பேர் நாமினேஷன்ல வந்தாகணும். ஸோ வர போறாங்கன்றது அது ஒரு கூடுதல் சந்தோஷம் இவங்களுக்கு. கட் பண்ணா அடுத்து secret task, I mean secret talk யாருக்கு? அரோரா அண்ட் துஷார் இவங்களுக்குள்ள அங்க வந்து மைக்கை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்றாரு. மைக்கை போடுறேன்னு சொல்லிட்டு உள்ள போறாரு.
பாத்ரூம் ஏரியாக்குள்ள போறவர் மைக்கை எடுத்துட்டு வருவாருன்னு பார்த்தா மைக் இல்லாம திரும்பி வர்றாரு. அதுக்கப்புறம் எஃப்ஜே சொல்ற அப்படி, ஏய் மைக்கை போடுறா அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் அவருக்கு ஞாபகம் வருது, ஓ மைக் போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் உள்ள போறாரு. அதுக்கப்புறம் பெட்ரூம் ஏரியால உட்காந்து சீக்கிரட்டா ஏதோ பேசுறாங்க, ரொம்ப அஸ்கி வாய்ஸ்ல பேசுறாங்க. யாரு? அரோரா. அந்த அஸ்கி வாய்ஸ்லயே நம்ம ஹெட்செட் போட்டு கேட்டாலும் ஒன்றும் புரியல. அதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு வேர்டை வந்து கட் பண்றாங்கன்னா அவ்வளோ ஆபாசமாவா கொச்சையாவா அப்படின்னு தான் கேட்க தோணுது. அதான் செம்ம காண்டாயிருப்பார் பொழுது பிக் பாஸ். அடுத்து வாங்கடா எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் லிவிங் ஏரியால உட்கார வச்சு, ஒரு ஒரு சீசனும் ஒரு ஒரு விஷயத்துக்கு ஃபேமஸ். இந்த சீசன் எதுக்கு தெரியுமா ஃபேமஸ்? ஆபாசத்துக்கு அப்படின்லாம் சொல்லாம லிஸ்ட் ரொம்ப பெருசு, எது சொல்லணுமோ டீசெண்டா அதை மட்டும் நான் சொல்றேன். இங்க மைக்க போட மாட்டீங்க, தூங்குறீங்க, லேட்டா வர்றீங்க, நீண்டுட்டே போயிட்டு இருக்கு, ஒரு ஒழுக்கமே இல்லை, டிசிப்ளினே இல்லாத சீசன் இந்த சீசன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கழுவி காரி துப்ப அப்படியே தலை குனிஞ்சிட்டு இருக்காரு கேப்டன். அடுத்து எல்லாத்துக்கும் மேல வச்சாரு பாருங்க ஒரு அடி, நங்குன்னு தலையில கொட்டுற மாதிரி கேப்டன் இருக்காருல, அவரே மைக்கு போட மாட்டேங்கிறாரு. ஸோ அதனால இந்த வாரம் இந்த சீசன்ல கேப்டன் ஆனவங்க பாத்தீங்கன்னா அடுத்த வாரத்துக்கும் போட்டி போடுறதுக்கு டைரக்டா போயிடுவாங்க. அதனாலதான் சொன்னாரு, கேப்டன்ஷிப்பை மட்டுமே வச்சு ஓட்டே இல்லாம 15 வாரம் போயிடலாம், தொடர்ந்து ஜெயிச்சா அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பையும் பறிகிறோம், கேப்டன்ஷிப் அந்த பதவியும் பறிகிறோம் அப்படின்ட்டாரு. பதவியே கிடையாது, ஒண்ணும் கிடையாது, வீட்டை காலி பண்ணிட்டு அவருக்கு ஒரு தனி ரூம் கொடுத்துருந்தாங்களா கேப்டனுக்கு, வீட்டு தள்ளு அப்படின்னு. அந்த வீட்டை காலி பண்ணிட்டு வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே துரத்தி விட்டாரு பிக் பாஸ். அதுக்கப்புறம் போய் ஃபீல் பண்ணுவாரு, திரும்ப அரோரா வருவாங்களே இதை வேற பார்க்கணுமே அப்படின்னு நினைச்சோம். அரோரா அங்கேயே அழுகுற மாதிரிலாம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த சீன் எல்லாம் நாங்க பார்த்துட்டுமா அப்படின்னு தான் சொல்ல தோணுச்சு. அடுத்து இவரு அந்த ட்ரெஸ்ஸிங் ஏரியால போயிட்டு இவரு போயிட்டு ஃபீல் பண்றாரு உள்ள. இப்ப அடுத்து இன்னொரு அன்னை இருக்காங்கல்ல, அவங்க வந்துருவாங்கல்ல, சபரி அன்னை, அந்த அன்னை வந்துட்டாங்க. அங்க வந்து உள்ள போயிட்டு கம்ஃபர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு சரி ஏதோ பண்ணி தொலைங்கடா அப்படின்னு தான் சொல்ல தோணுச்சு. இப்ப கட் பண்ணா இவங்க வந்துடுறாங்க. எல்லாரும் டின்னருக்கு ரெடி ஆகுறாங்க. டின்னருக்கு வந்து ரெடி ஆகுறாங்க. அது நமக்கு ஃபர்ஸ்ட் புரியல. இங்க வந்து புலம்பிட்டு இருக்காங்க லக்ஸரி வீட்டுல. சுபிக்ஷா, வியன்னா, சாப்பாடு எங்களுக்கு சாப்பாடு பிக் பாஸ் நாங்களே செஞ்சுக்கலாமா சாப்பாடு அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இங்க கேட்டா எப்படி சொல்லுவார் பிக் பாஸ் கிட்ட கேட்கறதுக்கு? அட்லீஸ்ட் எழுந்து போயிட்டு ஒரு கேமரா முன்னாடி நின்று கேட்டா கூட பரவாயில்ல, ஒரு லாஜிக் இருக்கு. படுத்துக்கிட்டு கால் மேல காலை போட்டுட்டு நக்கலா பிக் பாஸ் நாங்க சமைச்சிக்கலாமா, பிக் பாஸ் நாங்க எதை பண்றது அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்த இடத்துல கேட்டீங்கன்னா இப்ப பிக் பாஸ் வந்து சொல்லுவாரா? கூப்பிட்டீங்களா, சொல்லுங்க மேடம், என்ன மேடம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கை கட்டி நிப்பாரு அவங்க முன்னாடி. இவங்க இப்படி பேச அங்க இருந்து பார்வதி அக்கா அங்க போயிட்டு இவங்க சமைச்சு வச்சுட்டு போறீங்களா அப்படின்னு சொல்ல, ஷார்ட்டா நான் ஒண்ணு சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கனி அக்கா சொல்றாங்க. என்னத்துக்கு இதெல்லாம் பண்றாங்கன்னு பார்க்கும்போது தான் நமக்கு ஞாபகம் வருது, எல்லாருமே ரெடி ஆயிட்டு இருக்கிறாங்க.
டின்னருக்கு போறதுக்கு. ஸோ எல்லாமே நீட்டாக ட்ரெஸ் பண்ணிருக்கிறாங்க. இப்போ வந்து சமைக்கணும்னா என்ன பண்றதுன்னு ஒன்று ஷார்ட்டா நான் ஒன்று பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கனியாக்கா பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுல பாத்திரத்தை கழுவுறதுக்கு சுபிக்ஷாவும் அங்க வர பாத்திரத்தை கழுவ போக அப்போ அவங்க வியன்னா கழுவுறாங்க. சுபிக்ஷாவும் கழுவ சொல்ல அப்ப அவங்க சொல்றாங்க, பாத்திரம் கழுவுனா ரூல் பிரேக் இல்ல, அதுக்கு நேரடியா வந்து சமைச்சிடலாமே அப்படின்னு அவங்க சொல்ல அங்க சபரி வந்து காண்டாயிட்டாரு. பாத்திரம் கூட கழுவ முடியாதா, அப்புறம் நான் எப்படி இதை பாத்திரத்தெல்லாம் கழுவி எப்படி சமைக்கிறது, ரெடி ஆயிட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரு கடுப்பாக இந்த எஃப்ஜே பாத்தீங்கன்னா சட்டுன்னு சட்டையை கழட்டி போட்டு அவர் வந்து பாத்திரத்தை கழுவுற அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே நாங்க உங்களுக்காக சமைக்கிறோம். இதுல ஒரு வார்த்தை வேற விட்டாரு சபரி, அதாவது நீங்க இந்த மாதிரிலாம் சொல்லன்னா நாங்க என்ன தெரியுமா நினைச்சோம், எங்களுக்கு ஒரு டின்னர் கொடுப்பாங்க, அந்த டின்னர் எடுத்துட்டு வந்து எல்லாரோட சேர்ந்து ஷேர் பண்ணி சாப்பிடலாம் அப்படின்னு பிளான் போட்டிருந்தோம், இனிமே கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே சொல்ல இங்க சபரி வந்து அவன் வார்த்தையை விட்டான், அப்படிலாம் கிடையாது, கொடுப்போம், ஆனா நாங்க மாதிரி யோசிச்சு வச்சிருந்தோம் அப்படின்றாரு. யோசிச்சு வச்சா மட்டும் இவரு செஞ்சிருவாரு. அதுக்கு பிக் பாஸ் சொன்னா தானே நீங்க எடுத்துட்டே வர முடியும், அது எப்படி எடுத்துட்டு வந்து ஷேர் பண்றீங்க? இதுக்கு முன்னாடி சீசன்லாம் பார்த்ததே இல்லையா? அதாவது ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க லக்ஸரி டீம்ல இருக்கிறாங்க, அவங்களுக்கு ரெகுலராகவே லக்ஸரி ஃபுட்டு வருது. இங்க இந்த நார்மல் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பெருசா ஃபுட் இல்லை, ரொம்ப நார்மல் ஃபுட்டு, அதுவும் கம்மியாக தான் கிடைக்குது அப்படின்றாங்க. அப்படி இருக்கும்போது பாருங்க, அவங்க எங்களுக்கு ஷேர் பண்ணல, நாங்க பாத்தீங்களா எவ்வளவு பரந்த மனசோட இருக்கிறோம் பாத்தீங்களா அப்படின்னு காட்டுறதுக்காக அண்ணன் முன்னாடியே ஸ்கிரிப்ட் எழுதிட்டாரு போல இருக்கு. இல்லைன்னா அவங்களுக்கு தான் அவங்க கொடுக்குறாங்க, உங்களுக்கு கிடையாது, அது ரூலு. அதே போல உங்களுக்கு நீங்க யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஃபுட்டுன்னு சொல்லிட்டாரு, நீங்க ஜெயிச்சிட்டீங்க, நீங்க போய் சாப்பிட வேண்டியதானே. அதை எடுத்துட்டு வந்து இங்க ஒரு ஸ்டேஜிங் பண்ணணும்னு சொல்லிட்டு பிளானா, அப்படி பிளான் பண்ணா பிக் பாஸ் விட்டுருவாரா, எடுத்துட்டு போங்க ஷேர் பண்ணுங்கன்னு? அப்பன்னா அவங்களும் ஷேர் பண்ணிருக்கலாமே. இப்ப நீங்க எடுத்துட்டு வந்து ஷேர் பண்ணிட்டீங்கன்னா இப்ப அவங்க ஷேர் பண்ணல பாத்தீங்களா, எவ்வளவு கொடுமையானவர்கள் பத்தியா அப்படின்னு ஸ்கிரிப்ட் ஏதோ வரீங்களா? ஷேர் பண்ணக்கூடாது இல்ல, ஷேர் பண்ணா ரூல் பிரேக் இல்ல, ஏற்கனவே அது மாதிரி ஒரு ஸ்டாப் நடந்திருக்குல்ல, அப்புறம் என்ன ப்ரூவ் பண்ண விரும்புறீங்க இதுல சபரி அப்படின்னு தான் நம்ம கேட்க தோணுச்சு. ஸோ இவங்க ஒரு ட்ராமா போட அதான் வாயை விட்டார்ல எஃப்ஜே. அடுத்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே தப்பா போயிடுச்சு, சுபிக்ஷா போய் அழ போறாங்க. எனக்கு இங்கதான் சுபிக்ஷா தப்பான ரூட்ல போறாங்க அப்படின்னு தோணுது. திரும்ப அழுகுறாங்க, அண்ணா வந்து கம்ஃபர்ட் பண்றாரு. நான் அழுகுறதுக்கு முன்னாடியே இவங்க வெளியே வந்து ஆக்சுவலி பாத்தீங்கன்னா நாங்க எங்களுக்குள்ளதான் பேசிட்டு இருந்தோம், அவங்க தான் வந்து சொல்லிட்டாங்க, அம்மா சொன்னதுல என்ன தப்பு, இப்ப யார் சமைக்கணும், நீங்க சமைக்கவே முடியாது, கிச்சன் ஏரியாக்குள்ள போக கூடாதுன்ட்டாங்க. அவங்க ரூலே போட்டு வச்சிருக்காங்க. அவங்களுக்கு டின்னர் வந்துருச்சு, உங்களுக்கு என்ன சாப்பாடு? அப்ப முன்னாடியே அதை பிளான் பண்ணிருக்கணும். சரி ஞாபகம் இல்லை, திடீர்னு ஞாபகம் வருது, இப்ப அவங்க தான் சமைச்சிட்டு போகணும், கொஞ்சம் ஏதாவது சமைச்சிட்டு போங்களேன் ஷார்ட்டா ஒண்ணு அப்படின்னு சொல்லும் போது சமைச்சிட்டாங்கல்ல. இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, பார்வதி அதாவது பெனிஃபிட்னு ஒண்ணு வந்துச்சுன்னா அது எல்லாருக்கும், ஆனா பழின்னா பார்வதி மேல தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு பாக்குறாங்க போல இருக்கு. எதுக்கு இந்த பேக் அடிக்கணும்? ரூல் பிரேக்கு வாஷ் பண்றதே அப்படின்னு இருக்கு. அப்ப சமைக்கிறது ரூல் பிரேக் தானே. அப்ப அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு வர வரையும் உட்காந்துருப்பீங்களா? உட்காந்துருந்தா அப்படியாவது இருக்கணும். பசிக்குது அப்படின்றீங்க, அப்ப சொல்லிட்டாங்க. ஆனா மொத்தமா அவங்க தான் இருக்கிறது 7 பேரு. ஆனா அந்த ஒரு டீம் அப்படிங்கிற அந்த சிந்தனையே இல்லைல்ல. எதுக்கு அவ்வளவு பயம்? நீங்க சொன்னது கரெக்ட் தானே, ரூல் பிரேக் பண்ண முடியாது, ரூல் பிரேக் பண்ணா ஸ்வாப் நடக்கும்ல இமிடியட்டா.
பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வாஷ் கூட பண்ண முடியாது அப்படின்னு சொன்னது கரெக்டு தான். ஆனா பார்வதியை மட்டும் போட்டு விடுறோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் என்ன நியாயம்னு தெரியல. எதுக்கு இவ்வளவு பம்புறாங்கன்னு புரியல. அவ்வளவு நெகட்டிவா போகுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் இந்த கேங் இருக்குது இல்ல, அன்னை கேங், அன்பு கேங்கு, இவங்க அவ்வளோ பேசி ப்ரொஜெக்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க போல இருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா இவங்க பவரை யூஸ் பண்றதுக்கே பம்புறாங்க, பயப்படுறாங்க. இல்ல நார்மல் ரூல் படி நடக்கிறதுக்கே பயப்படுறாங்க. எதுக்கு இந்த பயம்? அது ரொம்ப தப்பா இருந்தது. அதுக்கப்புறம் அடுத்து அன்னை அங்க வந்துருவாங்க ஆறுதல் சொல்ல. அன்னை வந்து ஆறுதல் சொன்னாங்க. இப்போ இவங்க உள்ள போறாங்க அந்த டின்னர் ஏரியாவுக்கு. பரவாயில்ல, உள்ள ரூம்குள்ள வச்சிருக்காங்க, வெளியே வைப்பாங்கன்னு நினைச்சேன். கார்டன் ஏரியால உள்ள ரூம்ல வைக்கிறாங்க. நல்ல ஃபுட்டு, எல்லாரும் முகம் சந்தோஷப்படுறாங்க, நல்லா சாப்பிட்டோம் அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துல பிக் பாஸ் வந்து முன்னாடியே சொல்லிட்டாரு, பிளாஸ்மால வந்து இதை ஒளிபரப்புவோம் அப்படின்னு. அதை சொல்லாம இருந்தா சூப்பரா இருந்திருக்கும். சொல்லாம இருந்தா அவங்களுக்குள்ள என்ன மாதிரி டிஸ்கஷன் போகுது, ஃபுட்டு சம்பந்தமா இன்னும் என்னென்ன பிரச்சனை வந்திருக்கு, யார் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, எப்படி ஹேண்டில் பண்ணிருக்காங்க, இல்ல இவங்க புரிதல் என்ன, இவங்க ஃபுட்டை நாசம் பண்ணிட்டு இவங்க என்னெல்லாம் கதை கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்துருக்கலாம். ஆனா பிக் பாஸ் ஏன் அதை மென்ஷன் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு தெரியல. இவங்கெல்லாம் அதை அந்த பிளாஸ்மால வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. லக்ஸரி வீட்டுல இருக்கவங்க எல்லாம் அங்க வந்திருக்கிற ஃபுட்டு அவங்க சாப்பிட்றதெல்லாம் அவங்க வந்து இவங்களை கலாய்க்கிற மாதிரி அங்க பேசிட்டு இருந்தாங்க ரொம்ப நார்மலா. அவங்க பாக்குறாங்க, இது வெளியே டெலிகாஸ்ட் ஆகுது அப்படின்னு தெரியாம இருந்திருந்தா சூப்பரான ஒரு விஷயமா இருந்திருக்கும். ஏன் அதை பிக் பாஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பார்ப்போம். இவ்வளவுதான் சம்பவங்கள் நடந்தது. இன்னும் அடுத்து என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.